ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல தஞ்சாவூர்ல பிறந்துட்டு வளர்ந்ததெல்லாம் கும்பகோணம். கும்பகோணத்துல இன்னைக்கு எல்லாம் பெரிய பெரிய ரவுடிங்கெல்லாம் ஆட்டம் கொடுத்துட்டு, சாதா ஒரு சின்ன பையன் தான், இப்போதான் ரவுடிசம் ஃபீல்டில் இறங்குறாரு. ஆனால் மிளகு சிறுசுனாலும் காரம் அதிகம்ன்ற மாதிரி பயங்கரமான சேட்டைகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய பெரிய ரவுடிங்கெல்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு தஞ்சாவூர்ல இன்னைக்கு வந்து பேரை வாங்கியிருக்காரு. எல்லா ரவுடிங்களுக்குமே ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கும். அது அது அதே அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய ரவுடிங்களுக்கு வந்து போலீஸ்கார வேலைக்கு நான் அப்ளை பண்ணேன், போலீஸ்கார ஆகணும்னு ஆசைப்பட்டேன், லாஸ்ட்டாக அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி தான் இவரோட வாழ்க்கையும். போலீஸ் வேலைக்கு ஆசைப்பட்டு லாஸ்ட்டாக போலீஸ்காரங்களே இவர் மேலே பொய்யான வழக்கு போட்டு தேவையில்லாம உள்ள போய் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி போலீஸ் வேலையும் போய் அந்த கனவுலையும் தகர்த்து லாஸ்ட்டாக ரவுடிசத்தில் இறங்கி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்ஸ்காண்ட் வாழ்க்கை. நிறைய இளைஞர்களுடைய வாழ்க்கை ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல கும்பகோணத்தை சேர்ந்த குருமூர்த்தி அவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த கும்பகோணத்தை சேர்ந்த குருமூர்த்தி, எந்த ஊர்ல பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூர் அருகே திருபுவனம் என்ற இடத்தில் ராஜேந்திரன் மற்றும் சாந்தி இந்த தம்பதிகளின் மகன் தான் இந்த குருமூர்த்தி. பிறந்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. கூட பிறந்தது ஒரு அக்கா. சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அம்மா தவறிடுறாங்க, உடம்பு சரியாம நோய் வந்து தவறிடுறாங்க. அப்பாவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சப்போர்ட்லாம் ஒன்றும் பண்ணல. அவரும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தவறிடுறாரு. திருப்பூர்ல ஒரு சாதாரண கம்பெனியில் வேலை செய்கிறாரு. குடும்பம் ரொம்ப வறுமையில தான் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இவர் எடுத்து இவரை வளர்த்தது, இவரை படிக்க வச்சது எல்லாமே இவங்க மாமாவும் மாமாவுடைய பையனும் தான். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா இவரை இவரை எடுத்து அவங்க தான் வளர்த்துருக்காங்க. இவருடைய மாமா பேர் பாலுசாமி, அத்தை பேர் வந்து அன்னபூரணி. அவர்களுக்கு வந்து பாலாஜி என்ற ஒரு மகனும் காயத்ரி என்ற ஒரு மகளும் உண்டு. அவங்க மாமாவுக்கு வந்து ஒரு பாலாஜி என்ற இவரோட நல்ல வயசுல பெரியவர், அண்ணா அக்கான்னு தான் கூப்பிடுவார். அந்த மாதிரி ரெண்டு பேர் உண்டு. சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா குருமூர்த்தியை வந்து நீ போலீஸாக தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க மாமா பையன், அதான் அண்ணன் பாலாஜின்றவர் வந்து ரொம்ப ஆசை காமிச்சு வளர்த்துருக்காரு. நீ எப்படி இருந்தாலும் போலீஸ் ஆகணும்னு சொல்லி வளர்த்துருக்காரு. அதே மாதிரி இவரும் நல்லபடியாக பிஏ தமிழ் படிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு விபத்துல பாலாஜி இறந்துடுறாரு. அவர் ஆசைப்படியே போலீஸ் ஆகணும்னு சொல்லி ஒரு B A Tamil government arts college கும்பகோணத்துல படிச்சிருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருச்சியில ஒரு ஐஏஎஸ் அகாடமியில சேர்ந்து இந்த எஸ்ஐ தேர்வுக்கான ட்ரைனிங் எடுக்கிறார். எப்படி எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணணும்னு சொல்லி கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ப்ரீமியர்ல பாஸ் ஆகிறாரு. அப்புறம் மெயின்ஸ் எழுத வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை இவங்க திங்கக்கிழமை தோறும் இவங்களுக்கு அந்த அகாடமி லீவு. அதான் சரி சண்டே சண்டே ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக சண்டே ஆச்சுன்னா அவங்க மாமா வீட்டுக்கு போவார், அவங்க அக்கா வீட்டுக்கு போவார். அங்கே போகும்போது அதே மாதிரி என்ன பண்ணுறாரு, லீவுன்றதுனால ஒரு ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மா அவங்க மாமா வீட்டுக்கு போறாரு. அவங்க மாமா போனாரு, அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுறாரு. இவரது அவரது கணவர் பிரசன்னா வெங்கடேஷ், அவர் வந்து ஒரு நேர்மையான அரசு அதிகாரி, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறாரு. மணல் தடுப்பு மணல் தடுக்கிறதுல வந்து ரொம்ப தீவிரமா இருக்காரு. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மணல் கொள்ளை தடுக்கிற தடுக்கிறதுனால ரவுடிகளா இருக்கட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டும், எல்லாருமே காவல்துறையா இருக்கட்டும், எல்லா எல்லாம் அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுங்க எல்லாத்துக்குமே இவருக்கு என்ன பண்றாருன்னா ரொம்ப எதிர்ப்பை சம்பாதிக்கிறாரு. அரசியல்வாதிகளா இருக்கட்டும், அரசியல்வாதி எதிர்ப்பையும் சம்பாதிக்கிறாரு. காரணம் இவர் நேர்மையா இருக்கிற ஒரே காரணம் தான். இவரை வந்து பழி வாங்க முடியல அப்படின்னு என்ன பண்றாங்க, சில பேர் என்ன பண்றாங்க, இவரை இவரை பழி வாங்க, ஏன்னா இவர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார், டேரக்டா பழி வாங்க முடியலன்றதுனால குருமூர்த்தியை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து காய்காப்பேட்டை கார்த்திக்கு காய்காப்பேட்டை கார்த்திக்கும் சதாம் ஹுசேன்றவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பேரெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, வீட்டாண்ட வந்து வாண்டடா வம்பிழுத்து குருமூர்த்தி எழுதுறாங்க, வம்பு எழுதுறாங்க. வம்பு எழுதும்போது குருமூர்த்தி என்ன பண்றாரு, கார்த்தியையும் சதாம் ஹுசேனையும் அடிச்சு ஓட விட்டுறாரு. முதல் வழக்கு அடிதடி வழக்கு ஃபைல் பண்றாங்க இவர் மேல. அந்த ஊர் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டருங்க, எஸ் எல்லாருமே சொல்றாங்க, வேணாம் படிச்சுங்கிற பையன் போலீஸ் வேற ஆசைப்பாங்கன்னு ஆசைப்படுறான், கேஸ் எல்லாம் போட வேணாம்னு சொல்றாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இல்ல, யோ என்னதான் சொன்னாலும் விடவே கூடாதுன்னு சொல்லி என்ன பண்றாரு, ஒரு ஏட்டு, அதாவது திருவிடை மருத்துவ ஸ்டேஷன் உள்ள ஏட்டு என்ன பண்றாரு, சிங்காரவேலுன்றவர் இவன் லைஃபை ஸ்பாயில் பண்ண என்ன பண்றாரு, எஃப்ஐஆர் போட்டே ஆகணும்னு சொல்லி எஃப்ஐஆர் போடுறாரு. கரெக்டா ஸ்டேஷன் திருவிடை மருதூர் ஸ்டேஷன்ல போடுற வழக்கு பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் திருவிடை மருதூர் மருதூர் சப்ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஒரு மாசம் கழிச்சு சிறையிலிருந்து வெளியே வராரு. வெளியே வந்தவுடன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அடிச்சு ஓட விட்டுருக்காரு கார்த்திக்கும் சதாம் ஹுசேனும். இவங்க என்ன நினைக்கிறாங்க, குருமூர்த்தியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. இந்த மாதிரி பிளான் போடும்போது அப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இவருக்கு சப்போர்ட்டாக அங்கே லோக்கல் லோக்கலில் வந்து சில ரவுடிங்களும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. கார்த்திக்கும் சதாம் ஹுசேன் என்ன பண்ணுறாங்க, லோக்கலில் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த லாலி மணிகண்டன் குரூப்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு பக்கம் நிறைய இருக்காங்க ஏற்கனவே. ஒரு கோயம்புத்தூர் ஒரு ட்ரிபிள் மர்டர் நடந்ததுனால அதுக்கு பழி வாங்கணுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, பாலாஜி இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்தக்காரர், குருமூர்த்தியோட சொந்தக்காரர் வந்து அவர் அண்ணன் முறை வேணும், சரண்ராஜ் என்பவர் தான் அவரை பார்த்துக்கிறார். செலவுகளை பார்த்துக்கிறது, படிப்புலாம் பார்த்துக்கிறது அவர் தான். இந்த சரண்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரவுடி. இவர் வந்து பிரபல தாதா மோகன்ராம் அவர்களுடைய விசுவாசி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்ட் மாதம் கோயம்புத்தூர்ல லாலி மணிகண்டனை கொலை செய்யும் இந்த முயற்சியில அப்போ ஒரு மூணு பேர், அருண், மாதவன், தியாக, மூணு பேர் கொலை பண்றாங்க. இந்த வழக்குலையும் சரண்ராஜா ஒரு முக்கிய குற்றவாளியா சேர்க்கப்படுது இந்த வழக்குலையும். அப்ப என்ன பண்றாங்க, இது வந்து நல்லா சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. அதை கரெக்டாக கேம் என்ன பண்றாங்க, லாலி டீம் என்ன பண்றாங்க, சொல்றாங்க இவன்ட்ட, நீ எது கார்த்திகிட்டே சதாம் ஹுசேன் என்ன சொல்றாங்கன்னா, நான் பசங்க கொஞ்சம் அனுப்புறேன், நீ ஏன் தேவையில்லாம இவன் இப்பதான் முளைச்சி வரான், இவனை போய் குருமூர்த்தியை போய் அடிச்சு நீ என்ன பண்ண போற, நீ சரண்ராஜா போடு, சரண்ராஜா போட்டீங்கன்னா ஏரியால ஒரு பெரிய பேர் வரும் உனக்கு, திடீர்னு நல்லா வளர்ந்துடலாம்னு சொன்னவனே ரெடி பண்றாங்க. இவரை ரெடி பண்றாங்க, சரண்ராஜா கொலை பண்ணது ரெடி பண்றாங்க. அதாவது பிரச்சனை குருமூர்த்தியால் தான் ஆரம்பிச்சுது. ஆனால் போறது இவங்க சரண்ராஜ் மேல போறாங்க. கரெக்டாக பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா சரண்ராஜா கொலை செய்யறாங்க. ஏற்கனவே எஃப்ஐஆர் போட்டு போலீஸ் வரைக்கும் போயிடுச்சு. அதாவது இந்த போலீஸ்ன்ற கனவு போயிடுச்சு. சரண்ராஜா கொலை பண்ண உடனே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து வெறியா வர்றார். நான் நான் எங்கள் அண்ணன் சரண்ராஜா கொன்னதுக்கு நான் பழி தீர்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி ரவுடியா மாறுறாரு. கும்பகோணத்துக்கு உள்ள வராரு. கும்பகோணத்துக்கு உள்ள வராரு. இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா டீம் எதுவும் கிடையாது இவர்கிட்ட, தனியாக தான் வராரு. மனசுல தைரியத்தோட பழி வாங்கணும் தான் வராரு, டீம் எதுவும் கிடையாது. ஒரு கிரிக்கெட் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை சேர்ந்த இன்னொரு சரண்ராஜ், இவங்க அண்ணன் சரண்ராஜ் இறந்துட்டார். இன்னொருத்தர் ஒருத்தர் சரண்ராஜ்ன்றவர் பழக்கமாகறாரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே இவங்க அப்பாவும் பிரபல ரவுடி ம மணச்சநல்லூர் குணா அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். இவங்க இவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறதே அவர் தான். அதனால இவர் குணா அவர்களுடைய தீவிர விசுவாசி தான் இந்த சரண்ராஜ். இப்போ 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 வர சரண்ராஜ் ஒரு ஃப்ரெண்டு சரண்ராஜ் ரொம்ப தீவிர விசுவாசி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் செம ஃபிட்டா வராங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர் கூட பார்த்தீங்கன்னா டீம் பசங்க நிறைய பேர் சேர்றாங்க. குருமூர்த்தி அண்ணன் சரண்ராஜ் கொலை பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க கொலை பண்ண கார்த்திக்கையும் சதாம் ஹுசேனையும் கொலை பண்றதுக்கு இவங்க ஒரு டீம் ரெடி பண்றாங்க. இவங்க ரூட் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ சரண்ராஜ் வந்து கூட ஹெல்ப் பண்றாரு குருமூர்த்திக்கு, கூடவே இருக்காரு, பசங்களும் கூட இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சரண்ராஜுக்கு ஒரு பிரச்சனை வருது. அவங்க சித்தப்பா உச்சாணி என்கிற விமல் மூலம் ஒரு பிரச்சனை வருது. அந்த உச்சாணின்றவர் யாருன்னா ஏகப்பட்ட தெப்ட் கேஸு, கொலை முயற்சி கேஸ், ஒரு நாற்பது கேஸ் மேலும் அவரும் ரவுடி. பிரச்சனை வருது. வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க அசீசமா பேசுறது, குஷ்டு வந்து அசீசமா பேசுறது, இந்த மாதிரி குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்க சைட்ல ப்ரெஷர் கொடுத்து கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி பயங்கர மன உளைச்சல் கொடுத்துருக்காரு இந்த உச்சாணி. அப்போ சரண்ராஜ் வந்து குருமூர்த்திட்ட சொல்றாரு இந்த மாதிரி ஒன்று எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம குருமூர்த்தி என்ன பண்றாரு, என் நண்பனுக்காக நான் கொலை பண்றேன்னு சொல்லி கொலையில இறங்குறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று உச்சாணியை கும்பகோணம் ஊசி மாதா கோயில் என்ற இடத்துல வச்சு குருவும் குருமூர்த்தியும் சரண் மற்றும் ரெண்டு பேர் சேர்ந்து கொலை பண்றாங்க. நாச்சியார் கோயில்ல ஸ்டேஷன்ல கேஸ் ஃபைல் ஆகுது, முதல் கொலை வழக்கு. ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் குளித்தலை ஸ்டேஷன்ல போயிட்டு இவரு குருமூர்த்தி சரணடைகிறாரு. அவர் டிசிபி ஆஃபீஸ்ல போய் சரண் சரண்ராஜ் வந்து டிசிபி ஆஃபீஸ்ல போய் சரணடைஞ்சிடறாரு. ரெண்டு பேரையும் கையோட குண்டாஸ் போட்டுறாங்க. அதாவது வாண்டோட இவங்க அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு கொலை கேஸுக்கெல்லாம் என்னைக்கு குண்டாஸ் போடுவாங்க நம்ம ஊர்ல. என்ன பண்ணிட்டாங்க, காவல்துறை உங்களுக்கு சப்போர்ட் இவங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்குது, குண்டாஸை போடுறாங்க. திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்படுறாங்க. இவர் இவருக்கு மட்டும் தான் குண்டா சரண்ராஜ் குண்டா குண்டாஸ் போடல, குருமூர்த்தி குண்டாஸை போட்டு உள்ள வச்சிடறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது மாசம் உள்ள இருக்கிறார். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெளியே வராரு. சிறையில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பல ரவுடிகளோட தொடர்பு ஏற்படுது. அதாவது மதுரை வெள்ளக்காளி நல்லா க்ளோஸ் ஆகுறாரு, ராம இது ராம்நாடு முனிஸ் க்ளோஸ் ஆகுறாரு. இந்த மாதிரி நிறைய ரவுடிகள் நல்லா க்ளோஸ் ஆகி அவங்களுக்குலாம் செல்ல பிள்ளையா மாறுறாரு. நான் பையன் நல்ல சுறுசுறுப்பா வரான்னு சொல்லி எல்லாருக்கும் நல்லா பழக்கம், அண்ணா அண்ணான்னு சொல்லி நல்லா பழக்கத்தில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உள்ள இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெடிகுண்டு எப்படி தயாரிக்கின்றதையும் கற்றுன்னு வராரு வெளியே. நல்லா பார்த்தவங்க ஒரு சிறை என்னென்ன விதமா எப்படியெல்லாம் ஒருத்தனை மாற்றி வெடிகுண்டு தயாரிக்கிற அளவுக்கு வந்துச்சு. இதற்கிடையில பாத்தீங்கன்னா இவர் வெளியே வரதுக்குள்ள பாத்தீங்கன்னா கும்பகோணம் பூரா குரு சரத்து குரு சரத்து குரு சரணு குரு சரணு, யார் இந்த குரு யார் இந்த சரண்ராஜன் சொல்லி ஏகப்பட்ட நேம் பரவுது. பெரிய பெரிய தலைங்க வாயிலெல்லாம் போய் விடுறாங்க இவங்க, யார் அந்த பசங்கன்னவே. இதுக்கடையில எல்லா ஒரு பக்கம் ஏற்கனவே லாலி மணிகன் டீமோட ஆப்பனண்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா இவங்க சரண்ராஜ் அண்ணனை கொண்டதுனால அந்த டீமோட ஆப்பனண்ட் தான் இருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கும்பகோணம் பூரா எல்லாருக்குமே தெரியும், பெரியவருங்கிற முருகன் தான் கும்பகோணம் ஃபுல்லா கெத்து, பெரியவர் தான் கெத்து, எந்த சம்பவம் நடந்தாலும் பெரியவர் பசங்க தான் பண்ணுவாங்கன்ற மாதிரி பெரியவர் தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பேரை வாங்கி வச்சிருக்காரு. இந்த மாதிரி திடீர்னு போனோம்னா எவன்டா அந்த சின்ன பசங்க விசாரிக்கும் போது இவரோட சொந்தக்காரன், அதாவது பெரியவருக்கு வந்து இவர் வந்து சித்தப்பா வேணும், குரு சித்தப்பா வேணும். இப்ப திடீர்னு பேர் எடுத்தோம்னா என்ன ஆகுதுன்னா அவங்களுக்குமே பிரச்சனை வருதுன்னா இவன் திடீர்னு பேரை மொழிச்சிட்டானுங்க, இவங்க எங்க வந்து மொழிச்சானுங்க என்ன பண்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவங்களுக்கு தெரிய வருது இவங்க பேக்ல வந்து மன இவங்க வந்து மனச்சின ஒரு குணா இருக்கிறாங்க. அப்படியே நேரா போச்சுன்னா குணாவை குணாவே நம்ம ஓட்டா பண்ண முடியாது, அவரை ஓட்டா பண்ண முடியாது, அண்ணன் பெரிய அண்ணன் வருவாரு, பிரபல தாதா மோகன் ராம் அவர்கள் வருவாங்கன்றது எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. சின்ன பசங்களுக்கு இவ்வளவு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குதா, இவ்வளவு பெரிய ஆயிட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க. எப்படி பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போன்லேயே பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னடா தம்பி நீ வந்துடா நம்ம கூட, நான் உங்களுக்கு ஐயாயிரம் பணம் தரேன், உங்களுக்கு கார்லாம் வச்சுக்கிறேன், நம்ம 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 கூட இருடா தம்பினோடனே. இல்லை இவர் என்ன சொல்றாரு குரு, இல்லை சித்தப்பா வேணாம் எங்களுக்கு, எங்களுக்கு வந்து குணா நகராரு, எதா இருந்தாலும் குணானை பார்த்துப்பாரு, இப்போ எங்களுக்கு அவர் தான் பார்த்துருக்காரு, அவரே பார்த்துக்கிட்டா நாங்கள் தனியாகவே இருந்துக்கிறாங்க, எதுவும் தேவையில்லைன்னு சொல்லி ஒரு நாள் கூப்பிட்டுக்கிறாங்க. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இதே மாதிரி பேசுறாங்க. கூட யார் போகுதுன்னா குருவும் பிருத்திவிராஜன் ஒருத்தரும் போறாரு கூட. போகும்போது அங்கே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டே நீயும் சரணம் என் கூட வந்துருங்க, உங்களுக்கு என்ன செலவு வேணுமோ நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு காரை நான் போட்டு கொடுத்துறேன், காரை நீ வச்சுங்க, கூடவே இருந்துரு நான் சொல்லி பெரியவர் சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு, முடியாதுன்னு சொல்லவே என்ன பண்றாரு, பெரியவர் பட்டாலும் ஒரு அற விட்டுறாரு. பெரியவர் அவர் அற விட்ட உடனே சொல்றாரு, சித்தப்பா நீ நீங்க நீங்க எவ்வளவு வேணா அடிங்க சித்தப்பா, என்ன பிரச்சனை கிடையாது, நீங்க அடிக்கணும் ஒன்னா போகிறது சித்தப்பா, நீங்க அடிங்க சித்தப்பான்றாரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்றாரு, பின்னாடி இந்த ஒருத்தர் வந்து அவருக்கு அவர் பெரியவர் குரூப்ல இருக்கிற பின்னாடி வந்து பின்னாடி வந்து அடிச்சிடறாரு. பின்னாடி வந்து அடிச்சும் போது என்ன பண்றாரு, டக்குன்னு வாயை விட்டுறாரு. நீங்களாம் கை வச்சு நான் மண்டே ஏத்துருவேன் அப்படின்னு சொல்ல மாதிரி வாயை விடுறாரு. அப்போ பெரியவர் டென்ஷனாக வரணும், நான் ஒரு கொலை பண்ணா நீ பெரியவனா, நீ கும்பகோணத்தில் நாங்கள் தான் இருக்கீங்க, நீ பெரியவனா, நீ மோஸ்டின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாரு. இவங்க ஒரு மாதிரி அசிங்கமாயிடுது, அடிச்சு அமிச்சிடுறாங்க, திட்டி அமிச்சிடுறாங்கன்னு வெளியே வராரு. வெளியே வந்து சரணுக்கு ஃபோன் அடிக்கிறார். சரண் இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு மூணு பேரும் கிளம்புறாங்க. மூணு பேரும் கிளம்பி நேராக என்ன பண்றாங்க, கையில பாம்பு கீமெல்லாம் எடுத்துன்னு போறாங்க. வெடி வெடிகுண்டு எடுத்துன்னு போயிட்டு நேராக என்ன பண்றாங்க, அந்த அவங்க ஏரியா மணஞ்சேரிக்கு அருகில் இருக்கிற கலுங்கண்டு ஒரு ஏரியாவில் போயிட்டு நேராக பாம்பு அடிக்கிறாங்க. பாம்பு அடிச்சு பெரியவர் உட்பட இருபது பேரையும் ஓட விடுறாங்க. எல்லாம் ஓடுறாங்க தெரிச்சு. ஏரியாவே பத்திக்குது, பயங்கரமான ஒரு பரபரப்பாகுது. காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி என்ன பண்றாங்க, கூடவே குரு சரண்ராஜ் பிருத்விராஜ் ஸ்பாட்ல போனது. ஆனா என்ன பண்றாங்க, கூடவே சரண்ராஜோடைய அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர், அதாவது தர்மராஜ் சந்தோஷ், இவங்களை இந்த வழக்குலையும் சேர்த்துட்டாங்க, அந்த உச்சாணி கொலை வழக்குலையும் சேர்த்துட்டாங்க. என்ன பண்றாங்க, திருவிடை திருவிடை மருதூர் போலீஸ்காரங்க வழக்கு பதிவு செஞ்சு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. அதான் கையோட போட்டுருவாங்களே குண்டாஸ், கையோட குண்டாஸ் போட்டுருவாங்க. அது ப்ரெஷர், ஏகப்பட்ட ப்ரெஷர். டிபார்ட்மெண்ட்டுக்கு பணத்தை கொடுத்தோம், பெரிய பெரிய ஆட்கள் லிங்க்ல வச்சு என்ன பண்றாங்க, இந்த பசங்களை அழிக்கிறாங்க. குண்டாசை போறாங்க. குண்டாசை போட்டு ஜனவரி மாசம் உள்ள போயிட்டு மார்ச் மாசம் குண்டாசை உடச்சிட்டு போர்ட்லேயே உடச்சிட்டு வெளியே வராரு. இப்பவும் இவங்களை இந்த பசங்களை தொட்டா நேராக குணா அண்ணா குணா அண்ணா வருவார், குணா அண்ணா பேசி கன்வின்ஸ் பண்ண முடியல, அடுத்தது பிரபல தாதா மோகன்தாஸ் அண்ணா வருவாருன்றதுனால அப்படியே அமிங்க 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 பசங்க ஏரியாக்குள்ள ஒரு மார்க்கமாக சுத்தி நிற்கிறானுங்க. லைஃப் அப்ஸ்காண்ட் வாழ்க்கை அப்படியே போயிடுச்சு. இந்த சரண்ராஜன் கூட இருப்பாரு, சரண்ராஜ் இவரை விட்டு கொடுக்க மாட்டார், இவர் அவர் விட்டு கொடுக்க மாட்டான்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து கும்பகோணத்துல இப்போ ஒரு புது ரவுடி சுத்த உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது என்னதான் கதை எவ்வளவுதான் சொன்னாலும் ஒரு காவல்துறை அதிகாரியாக வேண்டிய ஒரு பையனை காவல்துறை அதிகாரிகளே அவன் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணி எஃப்ஐஆரை போட்டு சாதாரண ஒரு அடிதடி பிரச்சனையை பெரிய இஷ்யூ ஆக்கி அவனை கத்தி எடுக்க வச்சு இன்னைக்கு இன்னைக்கு கொலகாரனாக்கி இன்னைக்கு லைஃப் அப்ஸ்காண்ட் வாழ்க்கை ஆகி போச்சு. இது வந்து இப்பவே திருத்திக்கிட்டா நல்லது, ஸ்டார்டிங்லேயே திருத்திக்கிட்டா நல்லது. இன்னும் இந்த ரவுடிசம் பேர் எடுக்கணும், நாங்கள் தான் கும்பகோணத்தில் டாப் ஆகணும், நாங்கள் தான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்றத ஆரம்பிச்சு நீங்கள் பல கொலைகள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்பாயில் ஆகிடும். பெரிய பெரிய தலைங்கள்லாம் இருக்குதுங்க ஏற்கனவே. தேவையில்லாம உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இப்பவே அப்ஸ்காண்ட் வாழ்க்கை. என்னதான் ரவுடிசம் அப்படி இப்படின்னாலும் லைஃப் போனது போனதான். சின்ன வயசு, இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. இப்பவே ஒரு அப்ஸ்காண்ட் வாழ்க்கைன்னா லைஃப் எப்படி போகுன்றதை பார்த்துங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் குணானா லைஃப் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மோகன் ராமன் லைஃப் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லார் லைஃப்மே எப்படி ஆச்சு ரவுடிசம்னு பாருங்க. தயவுசெய்து சின்ன பசங்க இதோட ஸ்டாப் பண்ணி கேஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் அந்த போலீஸ் வேலைக்கு என்ன உண்டோ எஃப்ஐஆர் கிளியர் பண்ணிட்டு என்ன உண்டோ அந்த வேலையை ஆரம்பிக்க பாருங்க. ரவுடிசம் வேண்டாம். இவங்க பார்த்தவங்க ஒரு கொலை, ஒரு கொலை முயற்சி வழக்கு தான், ஒரு வெடிகுண்டு வழக்கு. இதுலயே இவங்க பேர் எப்படி கெட்டுருச்சு, ரவுடின்ற பட்டம் வந்தாச்சு, டிபார்ட்மெண்ட்டை பகச்சாச்சு, ஊர்ல இருக்கிற எல்லா ரவுடிங்களையும் பகச்சாச்சு, ஒரு பக்கம் லாலி மணிகளையும் பகச்சாச்சு, ஒரு பக்கம் பெரியவரையும் பகச்சாச்சு.
தயவு செய்து இதுக்கப்புறமாச்சும் ரவுடிசம் வேண்டாம்னு திருந்தி நல்லது விதமா வாழுங்கிறதுக்காக காணொலி. இவ்வளவுதான் கும்பகோணம் த- குருமூர்த்தி பற்றிய காணொலி. இவர் மேல பார்த்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கு, ஒரு கொலை முயற்சி வழக்கு, அஹ் அதுக்கப்புறம் ஒரு வெடிகுண்டு வீசுதல் வழக்கு, போலீஸ் வேலையும் போச்சு. தயவு செய்து இதுக்கப்புறமாச்சும் மாறுங்க. இரண்டு முறை இப்பவே குண்டாசு, இதுக்கு இப்பவே பகை வந்துருச்சு, மாறி மாறி நீ பெரிய நான் பெரிய சொல்லி ரவுடிசம் வேண்டாம் என்றது தான் இந்த காணொலி போட்டிருக்கோம். இவ்வளவுதான் அஹ், கும்பகோணம் குருமூர்த்தி பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine, and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.